மீண்டும் கொடுமை. ரஷ்யாவில் மிகப்பெரிய விமான விபத்து. 5 குழந்தைகள் உட்பட 49 பேரின் கதி என்ன? ரஷ்யாவிலிருந்து 49 பயணிகளுடன் புறப்பட்ட அங்காரா ஏர்லைன்ஸ் விமானம் விபத்தில் சிக்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. டிண்டாவுக்கு சென்ற இந்த விமானம் சீனா எல்லையான ஹாமூர் பகுதியில் விழுந்து நொறுங்கியுள்ளது. இந்த விமானத்தில் 5 குழந்தைகள் உட்பட 43 பயணிகள் மற்றும் 6 விமான ஊழியர்கள் பயணித்த நிலையில் அவர்களின் கதி என்ன என்பது குறித்த அச்சம் அதிகரித்துள்ளது. அண்மையில் இந்தியாவில் அகமதாபாத் நகரில் ஏற்பட்ட விமான விபத்து உலகையே உலுக்கியது. அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் சில நொடிகளிலேயே விழுந்து நொறுங்கியது. இந்த விமான விபத்தில் ஒரே ஒரு பயணியை தவிர்த்து 242 பேரும் உயிரிழந்தனர். அது மட்டுமல்லாமல் விமானம் விழுந்த மருத்துவக் கல்லூரி கட்டட விடுதியில் இருந்த ஏராளமானோர் பலியாகியுள்ளனர். இதனால் விமான விபத்தில் உயிரிழந்தோருடைய எண்ணிக்கை 260க்கும் அதிகமாக சென்றது. இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. விமானத்தில் பயணிக்கும் பலரும் இந்த விபத்து ஒரு அச்சத்தையே ஏற்படுத்தியிருந்தது. இந்த விமான விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை அறிக்கை இதுவரை வெளியாகவில்லை. இந்த விமான விபத்தின் சுவடுகளே இன்னும் மக்கள் மனதில் இருக்கும் மறையாத நிலையில் ரஷ்யாவில் அடுத்த விமான விபத்து நிகழ்ந்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து டிண்டா பகுதிக்கு அங்காரா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் AN-24 ரக விமான பயணிகளின் விமானம் புறப்பட்டுள்ளது. இந்த விமானம் டிண்டா அருகில் சென்றபோது திடீரென கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன்பின் ரஷ்யா விமானம் மாயமானதாக கூறப்பட்ட நிலையில் அடுத்த சில நிமிடங்களில் சீனாவின் எல்லையில் அருகே உள்ள ஹாமூர் பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கியது. விழுந்து நொறுங்கிய விமானம் பாகங்களை கண்டறிந்துள்ளனர். இந்த விமானத்தில் 5 குழந்தைகள் உட்பட 43 பயணிகள் மற்றும் 6 விமான ஊழியர்களும் பயணித்துள்ளனர். இவர்களின் கதி என்ன ஆனது என்பது இதுவரை தெரியவில்லை. இதனிடையே விமானம் தரையிறங்கும் போது விமானியின் பிழையே விபத்திற்கு காரணம் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனிடையே விழுந்து நொறுங்கிய விமானத்தில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பகுதிக்கு தீயணைப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மீட்புக் குழுவினரும் அனுப்பப்பட்டுள்ளனர். இதில் பலியானோருடைய எண்ணிக்கை குறித்த விவரம் இதுவரை வெளியாகவில்லை. அகமதாபாத் விமான விபத்தை தொடர்ந்து ரஷ்யாவிலும் விமானம் விழுந்து நொறுங்கியிருப்பது விமானத்தில் பயணிப்போர் மேற்கொள்பவர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடப்பாண்டில் அதிகளவிலான விமான விபத்து மற்றும் விமான கோளாறுகள் அரங்கேறி வருவது இந்த அச்சத்திற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.